கிறிஸ்துக்குள் பிரியமான அன்பு தேவ சனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஓய்வு நாள் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் இன்றைக்கு நமக்காக கொடுத்த வேத வசனத்தை நாம் தியானிப்போம். கிறிஸ்துவின் அன்பு. ஆமேன். கிறிஸ்துவின் அன்பு என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். அதற்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் முழுவதையும் நாம் இன்றைக்கு வாசிக்க போகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாசிப்போம் பிரியமான தேவச்சனமே. நான் மனுஷர் பாஷைகளை தூதர் பாஷைகளை பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். ஃபர்ஸ்ட் பவுல் சொல்லுகிறார் தனக்குன்ட்டு. எப்படி சொல்றார் பார்த்தீங்களா இந்த இடத்துல? நான் நான் சொல்றார், நான் நான் மனுஷர் பாஷைகளை பேசினாலும் சரி, தூதர் பாஷைகளை பேசினாலும் சரி, இல்லை அந்நிய பாஷை பேசினாலும் சரி, இல்லை வேற பல பாஷைகளை பேசினாலும் சரி, அன்பு எனக்கிராவிட்டால் நான் எப்படி இருப்பேன்னு சொன்னா வெண்கல ஓசையை போல இருப்பேன், கைத்தாள ஓசையை போல இருப்பேன் அப்படின்னு சொல்றார். அன்பு நமக்கு இல்லைன்னா நம்ம எவ்வளவுதான் இருந்தாலும் சும்மா அப்படி ஜெபிக்கிறது, சும்மா அப்படி துதிக்கிறது, அப்படி போயிடுமா அந்த இதெல்லாம். அன்பு மாத்திரம் நமக்கு இல்லை ஒன் இல்லைன்னா ஒன்றுமே இல்லைன்றதுக்காக பவுல் சொல்றார், நான் நான் அழகா சொல்லுகிறார் பாருங்க, நான் கிறிஸ்துவின் அன்பு எனக்கு இல்லாவிட்டால் வெண்கல ஓசையை போல இருப்பேன், அட்லீஸ்ட் கைத்தாள ஓசையை போல இருப்பேன் அப்படின்னு இங்க மென்ஷன் பண்ணுகிறார். பிரியமான தேவ சனமே, இந்த ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் முதல் வார்த்தையை பார்க்கும்போது யோசிப்போம் இல்லைங்களா, வெண்கல ஓசையை போல இருப்போமா நம்ம ஜெபிக்கிற ஜெபம் வெண்கல ஓசையை போல இருக்குமா? தேவ சமூகத்துல போய் நம்ம பல மணி நேரம் கத்தி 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 ஜெபம் பண்ணிட்டு இருப்போம், பாட்டு பாடிட்டு இருப்போம். அது எப்படி இருக்குமான்னு சொன்னா வெண்கல ஓசையை போல இருக்கும் ஆண்டோடைய சமூகத்துல. ஏன்னா நம்மளுக்கு தூதர் பாஷை தெரியாது, மற்ற பாஷை தெரியாது, மனுஷன் பாஷை மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா பவுல் சொல்றாரு, எனக்கு தூதர் பாஷையும் தெரியும், மனுஷர் பாஷையும் தெரியும், நான் மூணாம் ஆண்டு வரை வானம் வரை நான் போயிட்டு வந்திருக்கிறேன்னு அவர் சொல்லியிருக்கிறார். அப்படியாப்பட்ட பவுல் சொல்லுகிறார் இந்த இடத்துல, நான் மனுஷர் பாஷை பேசினாலும் சரி, தூதர் பாஷை பேசினாலும் சரி, அன்பு எனக்கிராவிட்டால் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறார். பார்த்தீங்களா எவ்வளவு அளவுக்கு தன்னை தாழ்த்துகிறார் பாருங்க. அந்த கிறிஸ்துவின் அன்பை எப்படி வெளிப்படுத்தணுன்றது இந்த அதிகாரம் முழுவதும் நமக்கு சொல்லி கொடுக்கிறார், கற்றுக் கொடுக்கிறார். என் பிரியமான தேவச்சனமே, நம்ம அப்படி தொடர்ந்து இப்ப வாசிக்க போகிறோம். நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்தும் சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்கதாக சகல விசுவாசம் உள்ளவனாயிருந்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. இதுல நாலு அடங்கி இருக்குதுங்க. தீர்க்க தரிசன வரங்களை உடையவனா இருந்தாலும் சரி, சகல ரகசியங்களை வெளிப்படுத்துறா இருந்தாலும் சரி, சகல அறிவை உடையவனா இருந்தாலும் சரி, மலைகளையே பெயர்க்கத்தக்கதான விசுவாசம் எனக்கு இருந்தாலும் சரி, அன்பு எனக்கிராவிட்டால் ஒன்றுமில்லையா.
பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு? தூதர் பாஷை பேசினாலும் சரி, மனுஷர் பாஷை பேசினாலும் சரி, அன்பு எனக்கிராவிட்டால் ஒன்றும் இல்லைன்னு சொன்னவர் இப்போ இதை நாலு மென்ஷன் படுத்தி சொல்றாரு. இவைகளெல்லாம் எனக்கு இருந்தாலும் ஆனா அன்பு எனக்கிராவிட்டால் ஒன்றும் இல்லை அப்படின்னு இதில் எழுதியிருக்கிறார். திருப்பி அப்படி நம்ம தொடர்ந்து வாசிப்போம். அன்பு எனக்கிராவிட்டால் நான் ஒன்றும் இல்லைன்னு இங்க அழகா மென்ஷன் பண்ணுகிறார். அன்பு எனக்கிராவிட்டால், உங்களுக்கு இல்லை அந்த இடத்துல அவர் சொல்லவே இல்லை. அன்பு எனக்கு, கிறிஸ்துக்குள்ள வாழ்கிற ஒவ்வொருத்தருக்கும் அன்பு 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 அவர்களுக்குள்ள இல்லைன்னா அன்பு எனக்கிராவிட்டால் நான் ஒன்றும் இல்லை என்று சொல்ல. அப்ப நம்ம யாரு? ஜீரோ, பூஜ்ஜியம். ஒன்றும் இல்லைன்னு சொன்னா ஒண்ணுமே இல்லை, அவ்வளவுதான். அன்பு எனக்கு இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை, நான் ஒரு ஜீரோன்னு இந்த இடத்துல பவுல் பதிவு பண்ணுகிறார். பிரியமான தேவச்சனமே, நாம் தொடர்ந்து வாசிப்போம். எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் எனக்கு புரோஜனம் ஒன்றுமில்லை. தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம் தான் சொல்லுவாங்க. ஆனா இங்க பவுல் சொல்றாரு, நீ அன்னதானமே பண்ணினாலும், உனக்கு இருக்கிறது எல்லாம் அன்னதானம் கொடுத்தாலும் சரி, நீ உன் சரீரத்தை சுட்டெரிக்கிறதுக்கு கொடுத்தாலும் சரி, ஆனா அன்புன்னு உனக்கு ஒண்ணு ஒண்ணு இல்லைன்னா நீ ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நீங்க திருப்பியும் பவுல் பதிவு பண்ணுகிறார். தொடர்ந்து அப்படியே வாசிப்போம். அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பா இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினம் அடையாது, தீங்கு நினையாது. பார்த்தீங்களா? அன்புக்கு என்னென்ன இல்லைன்றதை இங்க தெளிவா எழுதியிருக்கார் பாருங்க. அன்பு நீடிய சாந்தம் உள்ளது. நீடிய சாந்தமா, அமைதியா இருக்குமா, சாந்தமா இருக்குமா. அதுதான் அந்த அன்பை பா அந்த அன்பான முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். கடவுள் பார்த்தீங்களா எவ்வளவு அன்பா இருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. அந்த அன்பை பார்த்து தான் நிறைய பேர் ரட்சிக்கப்படுறாங்களே இன்னைக்கு. அவருடைய முகத்தை பார்க்கறாங்க பார்த்துங்க, அப்படியே ரட்சிக்கப்படுறாங்க ஜனங்க. அதுதாங்க அந்த அன்பு தாங்க. அந்த முகத்திலையும் அந்த கண்ணிலேயே தெரியும் கிறிஸ்துடைய அன்பை. பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸ்ல அட்லீஸ்ட் ஒரு போட்டோன்னு சொல்லுவாங்க, அந்த அந்த போட்டோல பார்க்கும்போது கூட அந்த கிறிஸ்துவின் அன்பு அவ்வளோ அழகா இருக்கும். அதுதாங்க அந்த கிறிஸ்துவின் அன்பை நம்ம அதுல பார்க்க முடியும். பவுல் சொல்லுகிறார், அன்பு நீடிய சாந்தம் உள்ளது, அன்பு பொறாமை இல்லை, அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது. தன்னை எப்ப பார்த்தாலும் புகழணும்னு அது நினைக்கவே நினைக்காதுங்களா. புக தன்னைத்தானே புகழ்ச்சி விரும்பாதுங்களா. இருமாப்பா இராதம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இருமாப்பு. எப்ப பார்த்தாலும் எதுல பார்த்தாலும் இருமாப்பு, தனக்கு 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 தனக்குன்றத இந்த இது அந்த இருமாப்பே அதுல இருக்காது. அன்பு, கிறிஸ்துவின் அன்பு இருக்கிறவங்களுக்கு மாத்திரம் நான் சொல்லி கொண்டு இருக்கிறேன். என் பிரியமான தேவச்சனமே, நம்ம ஓய்வு நாளுக்கு வரோம், சர்ச்சுக்கு வரோம், தேவனை தேடுறோம், எல்லாம் சரிதான். அன்பு நமக்கு இருக்குதா? கொடுக்குறோம், எல்லாம் பண்ணுகிறோம். ஆனா அன்பு அன்பு கொஞ்சமாவது மத்தவங்க மேல அன்பு நமக்கு இருக்குதா என்று இந்த இடத்துல நம்ம பார்த்து நம்ம சரி செய்து கொள்ள போகிறோம். அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினம் அடையாது, அயோக்கியமானதை செய்யாது. நமக்கு இன்னைக்கு யாராவது ஒருத்தர் ஏதாவது செஞ்சிட்டோம்னா, ஒரு தீங்கு செஞ்சிட்டான்னா உடனே நம்ம அவங்களுக்கு தீங்கு செய்யற வரையிலும் நம்ம அமைதியாவே இருக்க மாட்டோம். இது என்னன்னு சொன்னா இது அன்பு கிடையாது. கிறிஸ்துவின் அன்பு கிடையவே கிடையாது. நமக்குள்ள அன்பு கிடையாது. கிறிஸ்துவின் அன்பு இருக்கிற என்ன பண்ணுவோம், அவன் நமக்கு அயோக்கியமானதை செஞ்சா கூட நம்ம என்ன செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம் என்று இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. தற்பொழிவை நாடாது. தற்பொழிவுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி போகும் பொழுதும் வரும் பொழுதும் வணக்கம் சொல்லணும். ஐயா ஸ்தோத்திரங்க ஐயா, ஸ்தோத்திர சிஸ்டர்னு சொல்லணும். அந்த தற்பொழிவு அதுதான் நாடுறது, தற்பொழிவை விரும்புறது. மற்ற ம-, மற்றவங்க கிட்ட என்ன பண்றது, தற்பொழிவை நாடுகிறது. வணக்கம் சொல்றது, ஸ்தோத்திரம் சொல்றது, உக்காந்து அப்படியே எழணும்னு நினைக்கிறது, நான் வரேன் இவங்க எழுஞ்சி நிக்கலையே அப்படின்னு நினைக்கிறது. அந்த மாதிரி தானுக்கு தானாவே தற்பொழிவை தேடுவது. கிறிஸ்துவின் அன்பு இருக்கிறவங்க இதெல்லாம் தேடவே மாட்டாங்களாம். பாஸ்டர் பாஸ்டர்னு சொல்லணுமா, சிஸ்டர் சிஸ்டர்னு சொல்லணுமா, இப்படி நம்மளை கூப்பிடணும்னு சொல்லி விரும்புறவங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்டலாம் கிறிஸ்துவின் அன்பு இல்லைன்னு இங்க தெளிவா எழுதப்பட்டு இருக்கிறது. அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது. தற்பொழிவுனா இதுதான், தனக்காகவே தேடுறது. மற்ற மனுஷன் முன்னாடி முகஸ்துதி பண்றதுன்னு சொல்லி நம்ம வேற இடத்துல படிப்போம். முகஸ்துதி பார்த்தாலே ஸ்தோத்திரம் சொல்றது. உள்ளுக்குள்ள எவ்வளவோ கசப்பு வச்சிருப்பாங்கன்னா சும்மா நான் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்ன்றது, அதான் முகஸ்துதி செய்யாதே அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கும். அந்த மாதிரி இது வந்து தற்பொழிவை நாடுவது. என்னை பார்த்தாலே எல்லாரும் ஸ்தோத்திரம் சொல்லணும், என்னை பார்த்தாலே எழுஞ்சி நிக்கணும், என்னை பார்த்தாலே கனப்படுத்தணும், என்னை கனப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது தற்பொழிவு. இந்த தற்பொழிவை நாடாது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல கிறிஸ்துவின் அன்பு உனக்குள்ள இருந்துச்சுன்னு சொன்னா தற்பொழிவு நாடாதுன்னு எழுதப்பட்டு இருக்கிறது. சினம் அடையாது, கோவப்படாது, உடனே கோவப்படாது. அங்க என்ன நடந்தாலும் சமாதானமாய் கொண்டு போகும் கிறிஸ்துவின் அன்பு. எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதை எப்படி சமூகமா அமைதியா கொண்டு போகலாம்னு நினைக்கும். இதுதான் கிறிஸ்துவின் அன்பு. கோபம் அடையாது, தீங்கு நினையாது. மற்றவங்களுக்கு என்ன பண்ணாது, தீங்கு செய்யவே தோணாதுங்களா. ஒருத்தன் நமக்கு தீங்கு செஞ்சுட்டா கூட கடவுள் பார்த்துக் கொள்வார், அவருடைய கரத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பு கொடுத்துறது. அது அப்படியே அப்படியே அமைதியா போயிடுறது. இதுதாங்க கிறிஸ்துவின் அன்பு. இன்னும் தொடர்ந்து நம்ம வாசிக்கிறோம். அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்திலே சந்தோஷப்படுவது. அநியாயத்துல சந்தோஷப்பட மாட்டாங்க. அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அநியாயம் ஒரு இடத்துல ஒரு அநியாயம் நடக்குதுன்னு சொன்னா அதுல சந்தோஷமே பட மாட்டாங்க. சத்தியத்தை சத்தியமா போதிக்கிற இடத்துல அவங்க சந்தோஷப்படுவாங்க. எங்க சத்தியத்தை நிலை நிறுத்துறாங்களோ அந்த இடத்துல சந்தோஷப்படுவாங்க. அதை குறிச்சு அநேக இடத்துல சாட்சியா சொல்லுவாங்க. அதுதாங்க சந்தோஷப்படுகிறது. சந்தோஷப்பட்ட நமக்குள்ளே வச்சுக்கிறதுல ஒரு இடத்துல சத்தியத்தை சத்தியமா போதிச்சு சத்தியமா அங்க நடக்குதுன்னு சொன்னா அதை போற இடத்துலலாம் அம்மா அப்பா அந்த இடத்துல கரெக்டா நடந்துச்சு, அந்த சத்தியத்தை போதனா நடத்துனாங்க, அந்த இடத்துல சத்தியத்தை சொல்லி கொடுத்தாங்கப்பா, சரியா சத்தியத்தின்படி ஜனங்க வாழ்ந்தாங்கப்பா அப்படின்னு சொன்னா பல இடத்துல போய் போற இடத்துலலாம் ஜனங்களுக்கு சொல்லுவது இது சத்தியத்தை, சத்தியத்தில் சந்தோஷப்படுவது. ஆனா அநியாயத்துல என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா அநியாயத்தை பத்தி கண்டுக்கவே மாட்டாங்க, அமைதியா விட்டுடுவாங்க, கோவப்பட மாட்டாங்க. கிறிஸ்துக்குள்ள பொறுமையா இருப்பாங்க. ஸ்தோத்திரம். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் தாங்கும். அன்பு என்பது சகலத்தையும் தாங்கும். என் பிரியமான தேவ சனமே, அன்பு வந்து சகலத்தையும் தாங்கும். ஒருத்தர் எவ்வளவுதான் ஒரு பாரமானதை வச்சாலும், பாரமா ஒரு நிறைய அவங்களுடைய கஷ்டத்தை சொன்னாலும் என்ன பண்ணுவோம், சரி அவங்க என்ன கஷ்டமான சூழ்நிலையில் இருக்காங்க, அவங்க பாரத்தை நம்ம கொஞ்சம் ஷேர் பண்ணிப்போமே. ஏன்னா ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று கூட வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. வேற ஒண்ணுமே நம்ம அவங்களுக்காக ஒண்ணும் கொடுக்க போறதில்ல, அவங்ககிட்ட ஒண்ணும் நம்ம வாங்கி கொள்ள போறதில்ல. ஆனா ஒருவருக்காக நம்ம ஒருவர் பாரப்படணும் என்று இந்த இடத்துல நமக்கு எழுதப்பட்டிருக்குது. அவங்களோட சகலத்தையும் எனக்கு எனக்கு கூட என்னையே நான் எடுத்துக்குவேன், அநேக வேலை இருக்கும். ஆனா மற்ற சகோதரிகள் எனக்கு ஃபோன் பண்ணாங்கன்னு சொன்னா எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் எவ்வளோ பாரம் இருந்தாலும் உடனே அவங்களுக்கு பேசி கொஞ்சம் ஆறுதலை சொல்லுவேன். ஏன்னு சொன்னா அன்பு சகலத்தையும் தாங்குங்க. கிறிஸ்துவின் அன்பு நமக்குள்ள இருந்துச்சுன்னா அவங்க எவ்வளோ பாரமா இருந்தாலும் அந்த பாரத்தை நம்ம கிட்ட சொல்லும் போது அதை நம்ம தேவ சமூகத்துல கொண்டு போய் ஜெபிக்கணுங்க. இதுதாங்க கிறிஸ்துவின் அன்பு. அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச ஒரு தாயார் ஒருத்தர் இருந்தாங்க. நான் அப்பெல்லாம் வந்து அவ்வளவா ஊழியெல்லாம் எதுவும் செய்ய கிடையாது. வீட்டில் ஜெபம் பண்ணுவேன், வேதத்தை வாசிப்பேன், நேரத்துக்கு நேரத்துக்கு கர்த்தருக்குள்ள நான் ஜெபிக்கிறத மிஸ் பண்ணவே மாட்டேன். அப்படி இருக்கும் பொழுது ஒரு தாயார் அவங்க பெண் பிள்ளையை கூட்டிட்டு என்கிட்ட வருவாங்க. வந்து கொஞ்சோண்டு கையில என்ன, அவங்களுக்கு யார் என்னை பத்தி சொன்னாங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் அவங்ககிட்ட கேட்டுக்கொள்ளவும் இல்லை. அவங்க கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டு வருவாங்க. என்னம்மா அப்படின்னு சொன்னா, உங்ககிட்ட ஜெபிச்சா நல்லா ஆகுதுன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் அங்கே போகும்போது கொஞ்சம் எண்ணெயும் எடுத்துட்டு போக சொன்னாங்க, உங்ககிட்ட நான் ஜெபம் பண்ணிக்கலான்னு வந்தேங்க. என் பிள்ளைக்கு திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒரு நைட் இரவுல இருந்து அலறி விழுந்தா, அப்போ இருந்து அவ அவளாவே இல்லை, நம்ம என்ன பேசினாலும் பேச மாட்டேங்கிறா, ஒரு மாதிரி மௌனமாவே இருக்கிறா, ஒரு இருட்டான இடைக்கு அவ போய் போய் உட்காந்து கொள்கிறான்னு சொல்லிட்டு ஒரு தாயார் அவங்க மகளை என்கிட்ட கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அப்படிங்களா, சரி வாங்கன்னு சொல்லிட்டு தினந்தோறும் ஜெபம் பண்ணுவோம். கரெக்டாக சாயங்காலம் நாலு மணிக்கு வந்துடுவாங்க. அந்த நேரத்துக்கு தான் என் பிள்ளைங்களும் ஸ்கூல் விட்டு வருவாங்க. நான் என் பிள்ளைங்களுக்கு சொல்லுவேன், இவங்களுக்காக நான் ஜெபம் பண்ணிட்டு வரேன், நீங்கள் பொறுமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு எவ்வ வேலைகள் இருந்தாலும் அதன் மத்தியிலும் நான் கிறிஸ்துவின் அன்பை சொல்லித்தானே ஆகணும், கிறிஸ்துவின் அன்பை காண்பிச்சு தானே ஆகணும், அதுக்கு தானே கிறிஸ்து என்னை அழைத்திருக்கார். நான் எப்படி, எனக்கு யாருன்னே தெரியாது, அவங்களும் யாருன்னு தெரியாது, அவங்களுக்கு யார் சொன்னாங்கன்னு தெரியாது, ஆனால் அவங்க என்னை தேடி வராங்க. ஏன்னா கிறிஸ்துவின் அன்பை நம்ம வெளிப்படுத்துவர்களாய் காணப்பட வேண்டும். என் பிரியமான தேவச்சனமே, சகலவற்றையும் நாம் சகிக்கணும். கிறிஸ்துவின் அன்பு நமக்குள்ள இருந்தால் நம்ம சகலத்தையும் சகிக்கணும். அன்பு தாங்க பெரிய காரியங்களை செய்யும். அந்த சகோதரி தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு மூணு நாலு மாசம் ஜெபம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அழகா என் பெண், அந்த பெண்ணே வந்து அழகா ஜெபம் பண்ணிக்கிச்சு, நல்லா ஆயிட்டேன் நான், இப்ப நல்லா இருக்கிறேன்னு சொல்லிச்சு. இதுதாங்க அன்பு, இதுதாங்க, வேற ஒண்ணுமே இல்லைங்க. தினந்தோறும் வருவாங்க, ஜெபம் பண்ணிப்பாங்க, போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இதுதாங்க கிறிஸ்துவின் அன்பு. நான் வேற ஒண்ணுமே அவங்களுக்கு கொடுக்கல, வேற ஒண்ணுமே நான் சொல்லவும் இல்லை. வருவாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஜெபம் பண்ணுவாங்க, போயிட்டு வேற எந்த கதையும் அவங்க என்கிட்ட பேச மாட்டாங்க.
ஒரே வந்த அன்னைக்கு சொன்னதோட சரி, அதுக்கப்புறம் நான் மட்டும்தான் பாரத்தோட ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி டெய்லி அனுப்பிச்சு வைப்பேன். நல்லா ஆயிட்டாங்க பொண்ணு. இதுதாங்க கிறிஸ்துவின் அன்பு. இதை தாங்க நம்மளுக்கு செய்யறதுக்கு ஆண்டவர் நம்மளை அழைத்திருக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கிறார், முன்குறித்து இருக்கிறார். இந்த அவருடைய அன்பை நம்ம மற்றவங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தாங்க நம்மளை தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து வாசிப்போம். அன்பு ஒரு காலும் ஒழியாது, தீர்க்க தரிசனங்களானாலும் ஒழிந்து போகும், அந்நிய பாஷை ஆனாலும் ஓய்ந்து போகும், அறிவானாலும் ஒழிந்து போகும். பாத்தீங்களா, இந்த இடத்துல அன்பு ஒழியாதுங்களாம். தீர்க்க தரிசனம் சொல்றது கூட ஓய்ந்து போகுமா? ஒரு மனுஷன் சொல்லி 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 ஒழிந்து போயிடுவாங்களாம். ஆனா அந்நிய பாஷை கூட ஓய்ந்து போயிடுமா? அந்நிய பாஷையும் ஓய்ந்து போயிடுமா? அறிவு கூட ஒருத்தங்களுக்கு அட்வைஸ் பண்ணி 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 பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஆனா அப்பா இவங்களுக்குலாம் அட்வைஸே பண்ண முடியாதுன்னு சொல்லி ஓய்ந்து போயிடுவாங்க. ஆனா இந்த அன்பு மட்டும் ஒழிந்தே போகாதுங்களா. ஹல்லேலூயா. இந்த கிறிஸ்துவின் அன்பு ஒழிந்தே போகாது என்று வேதத்தை சொல்லப்படுகிறது. அந்த அன்பு இன்னைக்கு நம்ம ஒருத்தருக்கு சொல்றோம்னு சொன்னா நாளைக்கு அந்த அன்பை பெற்றுக்கணும் இன்னும் ஒரு பத்து பேர் சொல்லுவாங்க. அந்த பத்து பேர் நூறு பேர் ஆகலாம், நூறு பேர் ஆயிரம் பேர் ஆகலாம். இதுதாங்க கிறிஸ்துவின் அன்பு. இதை தாங்க தேவன் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது. நம்ம அறிவு ரொம்ப குறைவு, ஒண்ணுமே இல்லை. வேதத்தை பார்க்கும்போது நம்ம அறிவு ரொம்ப குறைவானது, தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவானது. வாசிப்போம். நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போகும். நிறைவானது வரும்பொழுது, நிறைவானதுன்னா என்ன? நிறைவுனா என்ன? நிறைவானது அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைவான சத்தியம் நமக்குள்ள வரும் பொழுது, நிறைவான சத்தியம், நிறைவான சத்தியம் ஏன்னா கிறிஸ்துவின் பற்றி நம்ம இன்னும் அவருடைய வார்த்தைகள், அவருடைய கற்பனைகள், அவருடைய கட்டளைகள், அந்த நிறைவான சத்தியம் நமக்குள்ள வரும் பொழுது இருக்கிற குறைகள் ஒழிந்து போகும். அப்ப அந்த குறைகள் என்ன பார்க்கலாமா? அது என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது மற்றவர்களை புறங்கூறுவது, மற்றவர்களை புறங்கூறுவது, மற்றவர்களை அவதூறாய் பேசுவது, மற்றவர்களை கேவலப்படுத்தி பேசுவது, மற்றவர்களை உதசீனப்படுத்துவது, இதெல்லாம் குறைகள், நம்ம இடத்துல காணப்படுகிற குறைகள். நிறைவான சத்தியம் நமக்குள்ள வரும் பொழுது குறைவானதெல்லாம் ஒழிந்து போகுமா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசிச்சு பாருங்களேன், நிறைவானவர் நமக்குள்ள வந்துட்டார்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ள வந்துட்டார்னா, அப்ப நமக்குள்ள காணப்படுகிறது பாத்தீங்களா, ஆதியிலிருந்து இருந்த அந்த குறை புத்திகள், தேவையில்லாத கெட்ட எண்ணங்கள், கெட்ட பேச்சுக்கள், குறைகள், அவதூறா மற்றவர்களை பேசுறது, புறங்கூறுறது, அதெல்லாம் நம்மளை விட்டு ஒழிந்து போகும். பிரியமான தேவச்சனமே, குறைகள் நம்ம இடத்துல காணப்படுகிற குறைகள் ஒழிந்து போகும். அப்ப நிறைவானவர் நமக்குள்ள வந்துட்டார்னா குறைகள் ஒழிந்து போகும் என்று இங்க தெளிவாக பவுல் சொல்லுகிறார். நம்ம கிட்ட குறை இருக்கிறதுனால தான் நம்ம இன்னும் நம்ம ஆண்டவரை இன்னும் அறிய வேண்டிய பிரகாரம் அறியாம இருக்கிறதுனால தான் நம்ம கிட்ட குறைகள் இருக்கிறது. நிறைவு வந்துருச்சுன்னு சொன்னா, நமக்குள்ள நிறைவு கிறிஸ்துவின் அன்பை நமக்குள்ள வச்சுட்டு கூட சொன்னா இந்த குறைகளெல்லாம் நம்ம கிட்ட காணப்படவே காணப்படாது. அப்ப நம்ம நிறைவானவர்களாய் மாறிவிடும். கிறிஸ்துவை போலவே நம்ம இந்த இடத்துல பிரதிபலிப்போம் என்று தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வாசிப்போம். நான் குழந்தையா இருந்தபோது குழந்தையை போல பேசினேன், குழந்தையை போல சிந்தித்தேன், குழந்தையை போல யோசித்தேன்.
நான் புருஷனான போதோ குழந்தைகளுக்கு ஏற்றவைகளை ஒழித்து விட்டேன். பார்த்தீங்களா, ஒரு காலத்துல நம்ம குழந்தையா இருந்தோம், அப்போ நம்ம அப்படி வாழ்ந்தோம். மற்றவங்களை மற்றவங்களை பத்தி பேசுறதும் இதை பண்றதும் அதை பண்றதும் எப்படியோ வாழ்ந்துட்டோம். சத்தியத்துக்குள்ள வந்துட்டோம், கிறிஸ்து நமக்குள்ள வந்துட்டார். அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? ஒரு புருஷனா இருக்கணும், ஒரு ஸ்திரீனா ஸ்திரியா இருக்கணும். இங்க அதுதாங்க எழுதப்பட்டிருக்குது. இங்க ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை அதுதான். நம்ம கிறிஸ்துக்குள்ள வளர்ந்துட்டோம்னா நம்ம புருஷரா இருக்கணும். ஏன்னா கிறிஸ்து ஒவ்வொரு புருஷருக்கும் தலையா இருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஒரு ஒருத்தரும் மாறணும், கிறிஸ்துக்குள்ள நம்ம தரிக்கப்படணும், கிறிஸ்து நமக்குள்ள தரிக்கப்படணும். நான் வசனம் என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, நீர் எனக்குள்ளும் நான் உமக்குள்ளும் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கோம். ஆமா, நமக்குள்ள ஆண்டவரும் ஆண்டுக்குள்ள நாமும் இருக்கணும். அவர் தான், அவர் நமக்குள்ள இருக்கணும், அவருடைய வார்த்தை நமக்குள்ள இருக்கணும். என் பிரியமான தேவச்சனமே, அந்த வார்த்தை நமக்குள்ள இருக்கும்போது நம்ம நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நம்ம வளருவோம். குழந்தைகளா இருந்தா குழந்தைகளாவே இருக்க விரும்புவோமா? நம்ம இன்னைக்கு நம்ம பெற்றெடுக்கிற குழந்தைய அந்த குழந்தை குழந்தையாவே இருக்கணும்னு விரும்புவோமா? இல்ல, அது நாளுக்கு நாள் வளரணும்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அது போலத்தான் நாமும் கிறிஸ்துக்குள் ஒவ்வொரு நாளும் வளர வேண்டும். வருஷங்கள் வருஷங்கள் ஆகும் பொழுது நம்ம வளர வேண்டும். பிரியமான தேவச்சனமே, தொடர்ந்து வாசிப்போம். இப்பொழுது கண்ணாடிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன், அப்பொழுது நான் அறியப்பட்டபடியே அறிந்து கொள்வேன். அப்ப பார்க்கறத அப்படியே அறி-, ஏன்னா நம்ம புருஷனா வளர்ந்துட்டோம்னு சொன்னா வேதத்தை நம்ம பார்க்கும் பொழுதே நம்ம கிறிஸ்துக்குள்ள எப்படி இருக்கிறோம் அப்படின்னுது, சரியா இருக்கிறோமா சரியா இல்லையா, நிழலாட்டமா நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம் சத்திய வேத வசனத்தை. ஆனா ஆணித்தரமா நம்ம அதுக்குள்ள போய் நல்ல ஒரு மேய்ச்சலை கண்டடையும் போது அறிவுள்ளவளா இப்ப எப்படி பார்க்கிறோமோ அப்படியே நம்ம புரிஞ்சுப்போம். பிரியமான தேவச்சனமே, கிறிஸ்துவுக்குள் நம்ம எப்படி இருக்கிறோமோ அப்படி நம்ம மாறுவோமா? அந்த காலம் வரப்போகுது. அந்த காலம் இன்னைக்கு நம்ம வாழ்ந்திருக்கும் போது காட்டணும், கிறிஸ்துவுக்குள் நம்ம எப்படி இருக்கிறோம் என்பதை பிரதிபலிக்கிறோம். தொடர்ந்து வாசிப்போம். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றிலும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. ஒரு மனுஷனுக்கு விசுவாசமும் வேணும், நம்பிக்கையும் வேணும், அன்பும் வேணும். இதுல அன்பு தான் பெரியது என்று, அன்பு இருந்தா எல்லாவற்றையும் நம்ம சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல எழுதப்பட்டு இருக்கிறது. அதனால் அன்பு முக்கியம், அன்பு தான் நமக்கு வேணும். அன்பாக நீங்க இருங்க. கிறிஸ்துவ என்று சொன்னால் அடையாளம் என்ன? நீ கிறிஸ்துவ என்பதுக்கு அடையாளம் என்ன? இன்னைக்கு சிலுவை போட்டுக்கிறாங்க நிறைய பேர். சிலுவை போட்டா போதும் நாங்க கிறிஸ்துவங்க தெரிஞ்சிடும். இல்லை, நீங்க அன்பை காமிச்சாலே போதும். அந்த அன்பு தாங்க அடையாளம். நினைவின் சின்னம் அன்பின் சின்னம், கிறிஸ்துவின் சின்னம் அன்பின் சின்னம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த அன்பின் சின்னம் நம்ம எப்படி காட்டணும்னு சொன்னா அதை பிரதிபலனா காட்டணும் என்று எழுதி கொடுக்கப்பட்டு இருக்குது. நீ கிறிஸ்துவ இடத்துல இருந்து என்ன பெற்றுக்கொண்டாய்? நீ கிறிஸ்துவ இடத்துல இருந்து இவ்வளவு வருஷம் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேங்கன்னு மட்டும் நம்ம சொல்றோம். ஆனா நீ கிறிஸ்துவ இடத்துல இருந்து என்ன பெற்றுக்கொண்டாய்? நீ பெற்றுக்கொண்டதை நீ என்ன, யாரிடத்துல எப்படி திருப்பி கொடுத்தாய்? நம்ம என்ன சொல்றோம்? ஒரு நிலத்துல இருக்கும் பொழுது என்ன விதைக்கிறோமோ அதுதானே நம்ம அறுப்போம்னு சொல்றோம். கிறிஸ்துக்குள்ள நீ என்ன பெற்றுக்கொண்ட அதை தானே விதைப்ப. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு என்ன பெற்றுக்கொண்ட? ஆனா இன்னைக்கு யாரை பார்த்தாலும் கோவப்படணும், எவ்வளோ மற்றவர்களை தூஷிக்கிறோம், மற்ற கெட்ட வார்த்தைகளை பேசுறோம். ஆனா நம்ம கிறிஸ்துவிட்ட என்ன பெற்றுக்கொண்டோம் யோசிச்சு பாருங்க. கிறிஸ்துக்கிட்ட இருந்து நீங்க என்ன பெற்றுக்கொண்டீங்க? அன்பை பெற்றுக்கொண்டுதான் நீங்க அன்பை தான் வெளிப்படுத்துவீங்க மற்ற இடத்துல. அதுதான் தேவன் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். நான் உங்களுக்கு என்ன கொடுத்தனோ நீங்க போய் அதை மற்றவங்களுக்கு கொடுங்க. நீங்க என்கிட்ட என்ன பெற்றுக்கொண்டீங்களோ அதை போய் நீங்க மற்றவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்றார். நம்ம கிறிஸ்துவிட்ட என்ன பெற்றோம்? இரக்கம் பெற்றோம், மன்னிப்பை பெற்றோம், அன்பை பெற்றோம் இல்லைங்களா? தேவன் நமக்கு இதை தானே கொடுத்தாரு. முதலாவது அவருடைய அன்பை கொடுத்தாரு, ரெண்டாவது மன்னிக்கு நம்மளை மன்னிச்சாரு, மூன்றாவதை பார்க்கும்போது நமக்கு என்ன கொடுத்தாரு? இரக்கம் பாராட்டினார் நம்ம மேல இல்லையா? அதை நம்மளும் மற்றவங்களுக்கு காட்டணும்னு தான் கிறிஸ்துவ சொல்லுகிறார். இந்த கிறிஸ்துவின் போதனை பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். ஃபர்ஸ்ட் கஷ்டமா இருந்தாலும் ரொம்ப எளிமையானது. நீ கிறிஸ்துவத்துல என்ன பெற்றுக்கொண்டையோ அதை நீ மற்றவங்களுக்கு காட்டு, வேற ஒண்ணுமே கிடையாது இதுல. கிறிஸ்துவின் அன்பு மிக பெரியதான அன்பு. அந்த அன்புக்குள்ள நம்ம அதை வாங்கி அவர்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ள இல்லையா, அதை மற்றவங்களுக்கு காட்டு. மற்றவங்களுக்கு நீ இரக்கம் காட்டு, மற்றவங்களுக்கு நீ அன்பு காட்டு, மற்றவங்களிடத்துல உன் மன்னி, மற்றவங்களை மன்னி, இதானே நீ பெற்று. ஆண்டவர் உன்னை மன்னிச்சார், நீ அவங்களை மன்னி. ஆண்டவர் உனக்கு இரக்கம் செய்தார், நீ மற்றவங்களுக்கு இரக்கம் செய். ஆண்டவர் உனக்கு மன்னிப்பை கொடுத்த போல நீ மற்றவங்களுக்கு மன்னிப்பு கொடு, அன்பு காட்டு. இதுதாங்க, இதுதான் ஒண்ணு கொரிந்தியர் பார்க்கும்போது பதிமூணாம் அதிகாரம் முழுசா பவுல் எழுதுகிறார். அன்பு அன்பு அன்பு, அன்பே பெரியது என்று சொல்கிறார். bible ஃபுல்லா பார்க்கும்போது நிறைய இடத்துல பயப்படாதே பயப்படாதேன்னு எப்படி எழுதப்பட்டிருக்குதோ அதே போல அன்பை குறித்து நிறைய இடத்துல எழுதப்பட்டு இருக்கிறது. என் பிரியமான தேவச்சனமே, இதுல நான் கொஞ்சமா எடுத்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நீங்க வேதம் முழுசும் வாசிச்சு பார்த்தீங்கன்னா அழகா இருக்கும். அன்பை குறித்து இன்னும் அநேக இடங்கள் எழுதப்பட்டிருக்கு. ஆனா கொரிந்தியர்ல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கும். நீங்க தொடர்ந்து அதை வாசிக்கும் பொழுது உங்களுக்கு நன்றாக புரியும். அன்பு எப்படி இருக்கும்? சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் நம்பும். அன்புக்கு பொறாமை இராது, அது தற்பொழிவை நாடாது. எந்த அன்புங்க? கிறிஸ்துவின் அன்பு. கிறிஸ்துவின் அன்பு உங்களுக்குள்ள இருந்தா நீங்க இப்படித்தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி பவுல் எழுதி கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் இப்பொழுது ஜெபிப்போம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே, உம்முடைய பொற்பாதத்துல எங்களை தாழ்த்தி தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. கிறிஸ்துவின் அன்பை நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம்ப்பா. இந்த ஓய்வு நாள் தகப்பனே எங்களுக்கு மனமகிழ்ச்சியின் நாளா இருக்கட்டும் ஆண்டவரே. இந்த மனமகிழ்ச்சியின் நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட வேத வசனம் கிறிஸ்துவின் அன்பு. கிறிஸ்துவின் அன்பு எப்படி இருக்கிறது, நாங்க கிறிஸ்துக்குள்ள எப்படி இருக்கிறோம், கிறிஸ்துவிடத்துல இருந்து என்ன பெற்றுக்கொண்டோம், அதை எப்படி மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தணும் என்பதை நாங்கள் கற்றுக்கொண்டோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டதை நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கணும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. நிறைவான சத்தியம் எங்களுக்குள்ள வரும் பொழுது எங்களுக்கான எங்களுக்குள்ள காணப்படுகிற அந்த குறைகள் எல்லாம் ஒழிந்து போகும் ஆண்டவரே. அப்பா நீங்க நிறைவா நாங்க வாங்க ஆண்டவரே, எங்களுக்குள்ள வாங்க தகப்பனே. அப்பா நிறைவான சத்தியத்தை நாங்கள் வாசித்து வாசித்து அதன் படி கீழ்ப்படிந்து வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே, அர்ப்பணிக்கிறோம் ராஜா. என்னோடு கூட சேர்ந்து இந்த நேரத்துல எத்தனை சகோதரிகள் சகோதரர்கள் அர்ப்பணிக்கிறார்களோ அவருடைய அர்ப்பணிப்பை நீர் அங்கீகரித்து கொண்டு ஆண்டவரே நீர் அவர்களுக்குள்ள உம்முடைய சத்தியத்தை வைப்பீராக ஆண்டவரே. நிறைவாய் அவர்களுக்குள்ள தங்கி இருப்பீராக ஆண்டவரே. அவர்கள் கா- அவர்களுக்குள்ள காணப்படுகிற அந்த குறைகளை எல்லாம் அவர்களை விட்டு ஒழிந்து போவதாக தகப்பனே. உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம்ப்பா. உன் பிள்ளைகளை ஆசீர்வாதிங்கப்பா.
அவர்கள் உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அந்த அன்பையும் அந்த இரக்கத்தையும் அந்த மன்னிப்பையும் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க கிருபை தாங்கப்பா. உன் பிள்ளைகளுக்கு கற்று தாங்கப்பா. அவர்களை கிறிஸ்துவின் அன்புக்குள்ள நடத்துங்கப்பா, நடத்துங்க சுவாமி. நீரே அன்பின் அடையாளம், நீரே கிறிஸ்துவின் அடையாளம், கிறிஸ்துவின் அடையாளம் அன்பு என்பதை மற்றவர்களுக்கு ஊன்றி எடுத்து காட்ட கிருபையும் தயவும் தருவீராக. உம்முடைய பிள்ளைகள் வெளியிலே புறப்பட்டு போய் இந்த உலகம் முழுவதும் சுற்றி திரிந்து கர்த்தாவே சொந்த பந்தங்கள் மத்தியில வாழும்போது இந்த கிறிஸ்துவின் அன்பை அடையாளமாக காட்ட கிருபை தாங்கப்பா. ஆசீர்வாதிங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்துங்க சுவாமி. ஏசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம்.